மாட்டுக்கறி, மாட்டு கால்லாம் அப்படி தொங்குது பாருங்க. காலைல எத்தனை மணிக்கு திறப்பாங்க கடை?
காலையில் வந்து மணி ஒரு ஆறுக்குலாம் ரெடி ஆயிடும்.
காலையில் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கெலாம் ரெடி ஆயிடும்.
ஆறு மணி. மாட்டு தலையை அப்படியே பாடம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதாங்க டொரியான், மலேசியாவில் வந்து ஃபேமஸான பழம் டொரியான். ஒரு கிலோ. நீ முருத்தப்பாப்பா?
Ayam daging.
கோழி முருத்தப்பா, மாட்டிறைச்சி முருத்தப்பா. மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியாவில இருந்து நான் உங்கள் ஜமீக். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோலாலம்பூரில் இருக்கிற சவுக்கெட் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. என்னென்ன கடைகள் இருக்குது, மார்க்கெட்டும் இருக்குது. மார்க்கெட்டில் என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்க எல்லாத்தையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்ப்போம். இதான் மக்களே சவுக்கெட்டில் இருக்கிற டெய்லி மார்க்கெட்டு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்க அப்படி பார்ப்போம். மார்க்கெட்டை பற்றியில் எப்படி சூப்பராக இருக்குது. காலைல விடிய காலைல வந்த பக்கம் நல்லா பரபரப்பாக இருக்கும். இப்போ வந்து மணி வந்து கரெக்டாக பன்னெண்டாக போகுது, கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. இங்கே வந்து அப்பா வந்து கொய்யாப்பழம் விற்கிறாரு. கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் கொ கொடுமுந்திரி பழம். ஏரியா பக்கத்தில் வாழைப்பழம். இல்லை பழங்கள், வாழைப்பழங்கள் தான் அதிகமாக இருக்குது. வாழைப்பழத்துலேயே பல விதமான பழங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. நம்ம என்ன பழம் வேணுமோ அந்த வாங்கிடலாம். நாட்டுப்பழம் இந்த ரஸ்தாளி, பூவம்பழம், தர்பூசணி எல்லாம் கிடைக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பப்பாளி, பப்பாளி இப்போ இது வந்து ஃபுல்லாக வாழைப்பழம் தான். இந்த கடை ஃபுல்லாக வாழைப்பழம் தான். இந்த வாழைப்பழத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது என்ன பழம் பேர் தெரில. இந்த கடையில் மட்டும் வெறும் பெரிய பெரிய வாழைப்பழம் தான் வச்சுருக்காங்க. இது வந்து பழக்கடை பாருங்கள், அனைத்து பழங்கள் இருக்குது இங்கே. இந்த கடையில் வந்து பழம் வாங்கினா எல்லா பழமும் வச்சுருக்காங்க. இது வந்து மார்க்கெட் வந்து டெய்லி மார்க்கெட்டு. ரெண்டு பக்கமும் பழங்கள் வியாபாரம் பண்ணுறாங்க. ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், ஃபுல்லாக பழங்கள் தான் ரெண்டு பக்கமும். எல்லா வகையான பழங்களும் இங்கே இருக்குது. இதாங்க டொரியான், மலேசியாவில் வந்து ஃபேமஸான பழம் டொரியான். ஒரு கிலோ வந்து முப்பது வெள்ளி.
Longa, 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 ya rambutan.
இது வந்து ரம்புத்தானு, ரம்புத்தான்.
Rambutan.
நம்ம ஊரில் வந்து முந்திரி பழம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது பார்க்க.
Jambu air.
ஜம்புவாய் பண்ணி
Anak sekolah.
பல வகையான பழங்கள் வச்சுருக்காங்க. பழங்கள் வேணுன்னா இந்த மார்க்கெட்டுக்கு வரலாம். Daily market. இங்கிட்டு ஃபுல்லாக பழங்கள் வியாபாரம். அப்படியே நம்ம அப்படியே நேராக வந்த பக்கம் இங்கிட்டு ஒரு பாட்டா வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கிட்டு ஃபுல்லாக காய்கறி, காய்கறி ஒரு பக்கம் இருக்குது. இது ஃபுல்லாக காய்கறி வியாபாரம் தான். இதோட அந்த பக்கம் இன்னொரு இன்னொரு பக்கம் அந்த பக்கம் வந்து கோழி ஆடு மாடெல்லாம் விற்கிறாங்க. அங்கிட்டு போய் நம்ம பார்ப்போம். இப்போ இது ஃபுல்லாக காய்கறி விற்றுறா, பீக்கங்காய், வெள்ளரிக்காய், எல்லா காய்கறியும் எல்லா காய்கறியும் வாங்கிடலாம். இங்கே வந்து கடைகளுக்கு வீட்டுகளுக்கு மொத்தமாக அங்கே வந்து வாங்கிடலாம். இந்த மார்க்கெட் எப்படின்னா தினசரி மார்க்கெட்டு. எல்லா வகையான காய்கறி, எல்லா வகையான பழங்கள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். டெய்லி வந்து காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிடலாம். எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கீரை வகையெல்லாம் பற்றிலாம் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு இந்த கீரை வகைகள்லாம் இருக்குது பாருங்கள். எல்லா வகையான கீரைகளும் கிடைக்கும். பலசரக்கு வியாபாரமெல்லாம் அங்கேயும் இருக்குது. உள்ள வரைக்கும் இஞ்சி, பொடி வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே இங்கே வந்து வாங்கிடலாம் இருக்குது. நான் வந்த நேரம் மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்து தூறிட்டு இருக்கு வெளியே. நான் வந்து மார்க்கெட் மார்க்கெட்டில் நிற்கிறோம். மழை தண்ணிலாம் வராத அளவுக்கு நல்லா சேஃப்டியாக போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம வந்து இந்த சவுக்கெட் ஏரியாவில் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஒவ்வொரு இடமா அப்படி பார்த்துட்டே போவோம். மேலே பற்றில எப்படி சூப்பராக போட்டுருக்காங்க மார்க்கெட்டுக்கு மேலே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுடா. காலையில் வந்து வீடியோ எடுக்க முடியாது நம்மளால், அவ்வளோ கூட்டம் ரஷ்ஷாக இருக்கும். அதனால தான் நம்ம கூட்டம்லாம் குறைஞ்ச பிறகு வந்து காமிக்கிறோம். கடையில் வந்து மூணு மணி வரையும் இருக்கும். இஞ்சி வகையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இஞ்சிலே பல விதமான பல வகையான இஞ்சியாக இருக்குது. இது வந்து கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. மணி வந்து இப்போ ப பன்னெண்டரை ஆச்சு. பன்னெண்டரைக்கெலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரை. இப்படி ஃபுல்லாக கிழங்கு, கீரை, பச்சை மிளகா, வெங்காயம், இந்த மாதிரி பலசரக்கு வியாபாரத்தில் பாதி இங்கே இருக்குது, இந்த கடையில் இருக்குது. இது வந்து கருவாடு. கருவாடுல விதவிதமாக வச்சுருக்காங்க பாருங்க. நெத்திலி கருவாடு அரை கிலோ பதினோரு ரூபாய் ஐம்பது காசு. இது இது வந்து அரை கிலோ பதினாறு ரூபாய் ஐம்பது காசு. ஒவ்வொரு கருவாடும் ஒவ்வொரு விலை. மாசி கருவாடு இருக்கு பாருங்க. பல விதமான கருவாடு வச்சுருக்காங்க. இப்போ அரை கிலோ வந்து பதினெட்டு வெள்ளி, ஒரு கிலோ எடுத்தால் முப்பத்தாறு வெள்ளி. நெத்திலி கருவாடுல பல விதம் இருக்குது. விலை கம்மியாகவும் இருக்குது, விலை கூட்டினவொன்று தான் இருக்குது. பாருங்க எத்தனை வகை கருவாடு இருக்குது பாருங்க.
ஓகே, நம்ம அடுத்து வந்து மீன் கோழிலாம் வியாபாரம் பண்ணுறாங்க, அங்கிட்டு போய் பார்ப்போம். வந்து மார்க்கெட்டில் காய்கறி பழங்கள்லாம் வாங்கிட்டு அப்படியே இந்த சைடு போன பக்கம் அங்கிட்டு வந்து மீன் கோழி இதெல்லாம் அங்கிட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. மோட்ரு பைக்கு வந்து பார்க்கிங் பண்ணலாம், அங்கே பண்ணிக்கலாம். மோட்ரு பைக்கு பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம ஜாமான் வாங்கிக்கலாம். வெளியில் நல்லா மழை பிடிச்சிட்டு இருக்கு. கோழிலாம் வா வா சீச்சும் வச்சுருக்காங்க, சுடுதண்ணி போட்டு எடுத்து வச்சுருக்காங்க, வாட்டி வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம எப்படி வேணுமோ அப்படி வாங்கிடலாம். இது வந்து கோழி வந்து பீஸ் கணக்கு. Ini ayam satu ekor berapa?
Ini satu ekor sepuluh ringgit.
Satu ekor sepuluh ringgit. Semua sama.
Daging satu kilo sepuluh ringgit.
Okey, ini ayam apapun boleh sepuluh ringgit. Satu ekor.
Ha, boleh. Ha, daging satu kilo sepuluh ringgit, satu ekor ni sepuluh ringgit.
Oh. Ini ayam ini ayam kampung ke ayam biasa?
Ha, ambil banyak, ambil banyak boleh kurang. Ini yang, yang biasa. Ini yang bakar, ini tak bakar.
Oh, இது வந்து பிராய்லர் கோழி தான், நாட்டுக்கோழி இல்லை, பிராய்லர் கோழி. ஒரு கோழி வாங்கினா பத்து வெள்ளியா. மாட்டு தலையை அப்படியே பாடம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. மாட்டு தலையை அப்படியே சுடுதண்ணில் போட்டு சீச்சு வாட்டிட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. மாட்டு ஈரல், மாட்டு தலையை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க பாருங்க. மாட்டு குடல், மாட்டு குடல்னா தனியாக வாங்கிக்கலாம். மாட்டுக்கறி, மாட்டு கால்லாம் அப்படி தொங்குது பாருங்க. வாட்டியும் வச்சுருக்காங்க, சீச்சும் வச்சுருக்காங்க சுடுதண்ணில் போட்டு. இதெல்லாம் மாட்டுக்கறி. இது என்னன்னு தெரியல, இது மாட்டு இது நாக்கா, இது மாட்டு நாக்கு மட்டும் தனியாக வச்சுருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு பார்ட்ஸும் தனியாக கேட்டு வாங்கிடலாம். வீடு ஃபுல்லாக இறைச்சி வகைகள் தான் இந்த கடை ஃபுல்லாக. இந்த இடத்துல வந்து நம்ம அண்ணன் தான் ஆட்டிறைச்சி வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம். இப்போ லெக் பீஸ் தொங்குது பாருங்க. இது வந்து காலைல வெள்ளத்தில் வந்து நிறையா இருந்திருக்கும். இப்போ மணி வந்து பன்னெண்டு மணி ஆச்சு. இது வந்து கடைசி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த சவுக்கட்டு மார்க்கெட்டில் நம்ம அண்ணன் வந்து ஆட்டிறைச்சி கடை ஒரு ஒரு ஆள் தான் வச்சுருக்காங்க. காலைல எத்தனை மணிக்கு திறப்பாங்க கடை?
காலையில் வந்து மணி ஒரு ஆறுக்குலாம் ரெடி ஆயிடும்.
காலையில் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கெலாம் ரெடி ஆயிடும்.
ஆறு மணி ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடும்.
இது ஆட்டிறைச்சி மட்டும் தான் வியாபாரம் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஆட்டு மட்டும்.
ஆட்டு காலைல ஆறு மணிலேருந்து எத்தனை மணி வரையும்?
மத்தியானம் ஒரு மூணு மணி வரைக்கும் இருக்கும்.
மதியம் மூணு மணி வரையும் இருக்குமா? சரி, இங்கிருந்து நம்ம உள்ளே வந்தோம். இங்கிட்ட வந்து மீன், கோழி, ஆட்டுக்கறி எல்லாம் வாங்கிடலாங்க. நான் உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து வந்து கனவா மீன், கனவா மீன் சின்னது சிறுசு வச்சுருக்காங்க. கனவா மீன், ராட்டு மீன், வேறு இது வந்து இது என்ன மீன் தெரில, பொடி மீனாக இருக்குது, நண்டு. எல்லாம் இங்கிட்ட வந்து மீன், கோழி வியாபாரம். அப்படியே நம்ம நேராக போனோமாக்க ஆட்டுக்கறியாக வாங்கிடலாம்.
மீன் வச்சுருக்காங்க பாருங்க. மீன் இது வந்து இக்கான் கம்பாம்பாங்க, இக்கான் கம்பாங், ராட்டு மீன் எவ்வளோ பெரிய மீனாக இருக்குது பாருங்க மீன். இது வந்து ஒரு கிலோ பத்து வெள்ளி. கோலாலம்பூரில் நல்ல மழைங்க. பில்டிங்கே எப்படி மறையுது பாருங்க மழைக்கு. சவுக்கெட்லேயே வந்து நம்ம வந்து காய்கறி கோழி மீன்லாம் பார்த்தோம் பத்திலா, அந்த பக்கமும் இருக்குது. அப்படியே நம்ம இங்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளேயும் மீன் கோழி இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே உள்ள மார்க்கெட்டை பற்றிலாம் இது வந்து மீன் கோழி வியாபாரம். நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தது வந்து சின்ன சின்ன கடைகள் அந்த காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் ஒட்டியே இருக்குது. இது வந்து காம்ப்ளெக்ஸ்க்கு உள்ளே இருக்குது இந்த கடைகள்லாம். இது வந்து காலைல வெள்ளத்தில் வந்தால் தான் ஜே ஜேன்னு இருக்கும். மணி வந்து லேட்டானனால எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாங்க. இப்போ இந்த இருக்கு பாருங்க மார்க்கெட்டு, காய்கறி பழங்கள் வியாபாரம் பண்ணுறாங்களே. அதாவது நான் நிற்கிறது வந்து காம்ப்ளெக்ஸில் நிற்கிறேன். காம்ப்ளெக்ஸுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி பஜார் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இது சந்தை மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து தினசரி மார்க்கெட்டு. அப்படியே உள்ளே வந்து இது வந்து காம்ப்ளெக்ஸு. இந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே பலசரி வியாபாரம், கருவாடு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி வேணால் வாங்கிடலாம். ஆனால் காம்ப்ளெக்ஸுக்குள்ளே வந்து கடைகள் கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து வடகம் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம ஊரில் க கலர் வடகம் இருக்குல்ல, அந்த மாதிரி வடகம் கலர் கலராக இருக்குது பாருங்கள். இங்கே இது சவுக்கெட்டு பஜாரில் வந்து காலைல ஆறுலேருந்து மூணு மணி வரையும் பரபரப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, வெளியில் போக முடியல. அதனால் காம்ப்ளெக்ஸில் உள்ள கடைகளை நான் காமிச்சிட்டு இருக்கேன். மழை ரெண்டவொடனே வெளியில் சவுக்கெட் ஏரியாவில் வெளியில் என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்ப்போம் இப்போ. ஓகே மக்களே, நம்ம வந்து மார்க்கெட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. இந்த மார்க்கெட்டு காய்கறி, பழங்கள், மீன், கோழி, ஆடு, மாடு இதுதான் வியாபாரம் பண்ணுறாங்க இந்த மார்க்கெட்டில். இப்போ நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு போவோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை ரெண்டோடனே உங்களுக்கு அடுத்த இடத்த என்னென்ன கடைகள் இருக்குன்னு போய் பார்ப்போம். இந்த மாதிரி மோட்ரு பைக்கு, மோட்ரு பைக்கை வந்து பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம உள்ளே வந்து நேராக போன பக்கம் பஜாரு, காய்கறி, கோழிகள் எல்லாமே உள்ளே வாங்கிடலாம். நம்ம வந்து மார்க்கெட்டெல்லாம் பார்த்தாச்சு. சவுக்கெட் மார்க்கெட்டு, சவுக்கெட் மார்க்கெட்டில் வேலை வெளியில் என்னென்ன கடைகள் இருக்குன்னு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னால் மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை ரெண்டோடனே நம்ம அடுத்த கடைகளை போய் என்னென்ன கடைகள் இருக்குன்னு காமிக்கிறேன். இவ்வளோ நாள் மழை பெய்யலை, ஒரே வெயிலாக தான் இருந்துச்சு மலேசியாவில். இன்றைக்கி தான் என்னமோ அதிசயமாக மழை பெய்யுது. அதனால் மழை வரவேற்போம். மழை பெஞ்சு முடிஞ்சோடனே நம்ம அடுத்த இடத்துக்கு செல்வோம். மார்க்கெட்டு அந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா கடை வெளியிலலாம் கடைகள் நிறையா இருக்குது.
இது என்னென்னா மிளகா அரைச்சி வச்சுருக்காங்க. இங்கே வந்து சம்பல் போடுவாங்க. சம்பலுக்கு வந்து மிளகா அரைச்சி வைக்கிறாங்க ரெடிமேடாக. வெளியிலும் பல கடைகள் இருக்குது. ஹாய்பா ஹாய். இது முர்த்தபா வியாபாரம் பண்ணுறாங்க.
Murtabak, murtabak.
முர்த்தபா நீ முர்த்தபாப்பா?
Ayam ada, daging ada.
கோழி முர்த்தபா, மாட்டிறைச்சி முர்த்தபா.
Ayam ada, daging ada. Lima ringgit, lima ringgit.
இது மாதிரிங்க ஒரு முர்த்தபா வந்து அஞ்சு வெள்ளி.
Panas-panas lagi.
நல்லா சூடாக போட்டுருக்காங்க. சுட
Viral, viral, viral.
சுட சுட சாப்பிடலாம். அப்படி பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் கிரப்போ, அதாவது பப்படம் வாங்கலாம் ஊரில். இதை வாங்கி நம்ம வீட்டில் வச்சு பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா ஃபேமஸான பப்படம். இது நல்லாயிருக்கும், பொரிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்காங்க. இங்கிட்டு இருக்கிறது பொரிக்காது. இதை பொரிச்சா தான் இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாக கேக் ஆகிட்டு வந்துருக்காங்க. கேக்கு, ஸ்வீட்ஸு, ஃபுல்லாக கேக் வியாபாரம் பண்ணுறாங்க. இது வந்து கூவி போட்டுருக்காங்க பாருங்கள். சுட சுட ஃப்ரெஷ்ஷாக போட்டுருக்காங்க. கூவி கலர் கலராக இருக்குது பாருங்க. சுட சுட போடும்போது வந்து எடுக்கலாம் பார்த்தேன். மழை பெய்யறனால நம்ம வந்து வெளியில் வர முடியல. கொஞ்சத்துக்கு முன்னாடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே மக்களே, இப்போ வந்து மழை ஓரளவு நின்றுச்சு, லேசாக தான் தூருது. இப்போ நம்ம வந்து மார்க்கெட்லேருந்து வெளியே வந்தாச்சு. நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோ பார்ட் டூவில் சந்திப்போம். Okay bye.
இன்னைக்கு பிரியாணிண்ணே, ஹரி ஜுமாட்டு வெள்ளிக்கிழமை பிரியாணி, வாரம் வாரம் பிரியாணி. காலையில் ரொட்டி சாணை, தோசை, சப்பாத்தி, கூரைங்க கூரைங்க காலையில்.
ஓகே மக்களே, ஆட்டிறைச்சியெல்லாம் போட்டு அண்ணன் தாச்சா கொடுத்துருக்காங்க. சப்பாத்தி அது சப்பாத்திலாம் இருக்கு. ஏஎன்ஜே நாஜஸ் மாஜு நாசி கண்டார்.